Oldest rock structure in the world or one of the oldest rock structures in the world. 235 கோடி ஆண்டு அது இருக்கு.
தென்னிந்தியாவின் இதயத்தில் காவேரி நதிக்கரையில் எழுந்து நிற்கும் அசைக்க முடியாத காவலன் ஒன்று உண்டு. அது சாதாரண மலை அல்ல. அது 380 கோடி ஆண்டுகள் பழமையான பாறை சிங்காசனம். அதுதான் இன்று நாம் காணும் திருச்சி மலைக்கோட்டை. இந்த பாறை உலகின் மிக பழமையான பாறைகளில் ஒன்று. இமயமலைக்கு கூட மூத்தவன். பூமியின் வயது சுமார் 450 கோடி ஆண்டுகள் என்று கூறப்படுகிறது. காலம் எத்தனை பேரரசுகளை கவிழ்த்தாலும் இந்த பாறை மட்டும் நான் தான் சாட்சியன் என்று பெருமிதமாக நிற்கிறது. சங்க காலம் முதல் சோழர், பாண்டியர், பல்லவர், நாயக்கர் எல்லோரும் தங்கள் அதிகாரத்தை இங்கு பதித்தனர். ஒவ்வொரு மன்னனும் இந்த மலையை கைப்பற்றுவதே தமிழகத்தின் இதயத்தை கைப்பற்றுவது என்ற அர்த்தமாக இருந்தது. மதுரை நாயக்கர்கள் இந்த மலையை அசைக்க முடியாத கோட்டையாக மாற்றினார்கள். மதில்கள், படிக்கட்டுகள், கோயில்கள் எல்லாவற்றையும் ஒரே பாறையிலே செதுக்கி வைத்தார்கள். அந்த கலை நுணுக்கம் இன்று கூட நம்மை வாடிக்கச் செய்கிறது. மலையின் உச்சியில் வானத்தை எட்டும் போல எழுந்து நிற்கும் உச்சிப்பிள்ளையார் கோவில் தமிழர்களின் நம்பிக்கையின் சின்னம். அடியில் தாயுமான சுவாமி, நடுவே சாயும் சூரியனும், மேலே விழிக்கும் விநாயகரும் இம்மலை மதமும் வரலாறும் கலாச்சாரமும் கலந்த அமரகாவியம். ஆனால் இந்த மலையின் குரல் இங்கோடே முடிவடையவில்லை. 18ஆம் நூற்றாண்டில் இங்கு வெடித்துச் சிதறியது கார்நாட்டிக் போர்கள். பிரெஞ்சும் ஆங்கிலேயரும் அதிகாரத்திற்காக பாய்ந்தார்கள். இந்த மலையின் மேல் துப்பாக்கிச் சூட்டுகளும் பட்டயத்தின் ஒலியும் வீரர்களின் சத்தங்களும் முழங்கின. ராபர்ட் கிளைவ் சாண்டா சாஹிப்பை வீழ்த்தி இந்த மலையை கைப்பற்றினார். அன்றிலிருந்து திருச்சி மலைக்கோட்டை பிரிட்டிஷ் ஆட்சியின் அசைக்க முடியாத அடையாளமாகிவிட்டது. இன்று அந்த மலை ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளையும் பக்தர்களையும் கவர்கிறது. ஆனால் அதன் ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு படியும் இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. எத்தனை பேரரசுகள் வந்தாலும், எத்தனை போர்களை எதிர்கொண்டாலும், அனைத்திற்கும் சாட்சியாக பல தலைமுறைகளை கடந்து மலைகளின் அரசனாகவும் பூமியின் புதல்வனாகவும் இருக்கிறேன் இங்கு.